இன்னைக்கு சென்னை மாநகராட்சியுடைய 31வது வார்டில் மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு அவர்களின் ஒரு முயற்சியால் ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நமக்கு நாமே திட்டம் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த நமக்கு நாமே திட்டம்ல இங்கே இருக்கிற மக்கள், இங்கே இருக்கிற தொழிலதிபர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்கூல் கட்டணம், ரொம்ப நாளாக இங்கே ஒரு பெண்டிங்காக இருந்த ஒரு ஸ்கூலை கட்டணும்ட்டு 20 லட்ச ரூபாய் அவங்க டொனேஷன் கொடுத்து, இதுக்கு மேட்சிங் கிராண்டாக அரசாங்கம் வந்து 60 லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு 80 லட்ச ரூபாய் ஒரு அருமையான ஸ்கூல் கட்டும் ஒரு திட்டத்தை இன்னைக்கு துவக்கி வைத்தார்கள். இன்னைக்கு அந்த தொழிலதிபர்கள் எல்லாம் அந்த செக்கை ஹேண்ட் ஓவர் பண்ணுற நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு அதை ரிசீவ் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உள்ளபடியே இந்த மாதிரி வந்து மக்களுடைய ஈடுபாடு, அரசாங்கத்துடைய ஈடுபாடு, இதெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல நிகழ்ச்சி நடப்பது, ஒரு நல்ல ஒரு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வருவது என்பது ஒரு முன்மாதிரியாக இருக்கும். அது என்னுடைய சகோதரி சங்கீதா பாபு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும்.
அந்த மும்மொழி பண்றாங்க, திணிக்கிறாங்க.
இல்லை, மும்மொழி கொள்கை என்பது இந்த திணிப்பு, இது எல்லாமே வந்து இதை இன்னைக்கு காலகட்டத்தில் பேசுகிறோமேன்ற கவலையோட தான் நானும் இருக்கேன். இதெல்லாம் செட்டில்டு இஷ்யூ. முன்னாடியே இதை திருப்பி திருப்பி கொண்டு வர்றதுல வந்து அரசாங்கத்துக்கு, மத்திய அரசாங்கத்துக்கு ஒரே ஒரு இன்டென்ஷன் தான், மக்கள் மனதை அவங்க மைண்டை திசை திருப்பி இதெல்லாம் தேவையில்லாத விஷயத்துல இன்வால்வ் பண்ணணுன்றது தான். எந்த காரணத்துக்கும் தமிழ்நாடில் மும்மொழி கொள்கை வரப்போகிறது கிடையாது. இன்னைக்கு இல்லை, எத்தனை ஆண்டு காலமானாலும் வரப்போகிறது கிடையாது. இது இன்னைக்கு இல்லை, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி முடிவு செய்த விஷயம். இதையெல்லாம் புரிந்து கொண்டு மக்களுடைய டைமை வீணடிக்காமல் மத்திய அரசாங்கம் வேற எதனா உருப்படியான வேலைகளை பார்க்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் அவங்களுக்கு.